Annamalai சுற்றி வளைக்கும் திராவிடம். இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடி இந்த திராவிட ஈகோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த திராவிட ஈகோ சிஸ்டம்னா என்ன? இந்த திராவிட ஐடியாலஜியை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, அதை வந்து உயிர்ப்போடு வச்சுக்கிறது. ஸோ இந்த ஈகோ சிஸ்டமில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா, சினிமா துறையை சேர்ந்தவர்கள் மெயினாக இருப்பாங்க. நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், இவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஒன்று, இவங்களுக்கு ஐடியாலஜி தெரிஞ்சிருக்கும், அதனால் பிடிச்சி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தேவையான சில பலன்களுக்காக இந்த ஐடியாலஜியை பேசுவாங்க, திராவிடத்தை தூக்கி பிடிப்பாங்க. இதை நான் சொன்ன உடனே உங்களுக்கு நிறைய முகங்கள் வந்து ஞாபகத்தில் வந்திருக்கும், அவங்க தான். அடுத்து மீடியா. மீடியாவை பற்றி இன்றைக்கி நான் சொல்லி தெரியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய டாப் லெவலில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், நெறியாளர்கள், மூத்த பத்திரிகையாளர், இளைய பத்திரிகையாளர், டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ், இப்படி யாரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே மிக முக்கியமான நபர்களில் பெரும்பாலும் வந்து திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் தான், திராவிட பற்றையிலேருந்து வந்தவங்க தான். ஸோ மீடியா இன்றைக்கி யார் கைக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்ததாக வந்து இந்த எழுத்தாளர்கள், இலக்கிய உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தாளர்கள் வட்டமும் பெரும்பாலும் இந்த திராவிட கொள்கையை தான் பேசும். புத்தகம் வெளியிடுறது, பதிப்பக பிஸ்னஸ்ஸு, விழா நடக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த திராவிட கொள்கைகளுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நான் முதல்ல சொன்ன அந்த மூணையும் எடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா, மீடியா, அதுக்கப்புறம் வந்து வந்து இலக்கிய உலகம். இதில் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த திராவிட கொள்கையை பேச வேண்டிய அவசியம் இங்கே இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு சூழலை இங்கே கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமா மொத்தமாகவே அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது, மீடியாவும் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு இந்துத்துவா ஐடியாலஜி பேசக்கூடிய ஒரு நபர் வந்து சினிமாலேயோ மீடியாலேயோ இல்லை வந்து எழுத்துலகத்திலேயோ வந்து இன்றைக்கி கோலோச்சவே முடியாது, அவங்களுக்கு என்ட்ரியே கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழகத்தில் இருக்கிற சேனல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, அங்கே நெத்தியில் விபூதி வச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தர் ஆங்கரிங் பண்ண முடியுமா? யாராவது ஒருத்தர் நெறியாளராக இருக்க முடியுமா? இல்லை வந்து நிருபராக தான் இருக்க முடியுமா? அந்த மாதிரி யாருமே இருக்கிறது இல்லை. உங்களுக்கு என்ட்ரியே கிடைக்காது. சில வருடங்களுக்கு முன்னாடி யாரோ ஒரு பத்திரிகையாளர் கூட சொன்னாங்க, இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் வேலை கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த பெரியார் டிஷர்ட்டு, திராவிட டிஷர்ட்டு, தமிழண்டா டிஷர்ட்டு இந்த மாதிரிலாம் போட்டு போனீங்கன்னா தான் வந்து வேலையே கிடைக்கும், அப்போ வந்து கேள்வியே கேட்காம எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த என்ட்ரியே வந்து அங்கே ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதுதான் மேஜர் வந்து அவங்க தான் இருக்காங்க. ரொம்ப இந்த இந்துத்துவ ஐடியாலஜி அல்லது தேசியம் சார்ந்து பேசக்கூடியவர்கள், இந்துவை கூட விட்டுருங்க, தேசியம் சார்ந்து பேசக்கூடிய அந்த ஐடியாலஜி கூட இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது ஏன் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ இது போக வந்து டாக்டர்கள், வக்கீல்கள், தொழிலதிபர்கள் இவங்க எல்லாருமே வந்து இந்த திராவிட ஈகோ சிஸ்டமில் வந்து ஒரு அங்கமாக இருப்பாங்க. இந்த ஈகோ சிஸ்டம் யாருக்காக வேலை செய்யுது அப்படின்னா சந்தேகமே இல்லாமல் அவங்க திமுகவுக்காக மட்டும்தான் வேலை செய்வாங்க. இது வந்து பரஸ்பரம் பயனடையக்கூடியது. திமுகவுக்காக அவங்களும் வேலை செய்வாங்க, அவங்களுக்காக திமுகவும் சில விஷயங்களை செய்யும். ஸோ இந்த ஈகோ சிஸ்டத்தோட முதல் சாய்ஸ் யார் அப்படின்னா திமுக மட்டும்தான். அந்த திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும், திமுகவை அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இவங்க எல்லாருமே வந்து வேலை பார்ப்பாங்க. திரையுலகத்தினர், மீடியா, எழுத்தாளர்கள் அத்தனை பேருமே திமுகவுக்கு எந்த விதமான கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, திமுகவுக்கு வந்து நல்ல பேர் அப்படின்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசி அதை வந்து ஒரு பில்டப் பண்ணி ஒரு இமயமலை ரேஞ்சுக்கு உயர்த்தி பேசுவாங்க. அதுவே வந்து திமுக ஆட்சியில் ஒரு தவறு நடந்தது அப்படின்னா இவங்க யாருமே பேசாமல் ஒதுங்கி அந்த மேட்ரை குழி தோண்டி புதைச்சிருவாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாகவே பார்த்துருக்கலாம். இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துக்கு இந்த சினிமாவிலேருந்து யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா? இந்த எழுத்தாளர்கள் யாராவது எழுதியிருக்காங்களா? மீடியாவில் இருக்கிறவங்க யாராவது அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்காங்களா? டாக்டர்கள், வக்கீல்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை பற்றி யாராவது பேசியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா அப்படி பேசுனா அது மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துடும். ஆனால் அதுவே வந்து திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய சில நல்ல திட்டங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரியான திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக அவங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. சினிமா உலகத்தினர் பேசுவாங்க, எழுத்தாளர்கள் கட்டுரையாக எழுதி தள்ளுவாங்க, மீடியாவில் ஹைலைட் பண்ணி பேசுவாங்க. இது வந்து ஒரு பார்ட், திமுகவை உயர்த்தி பிடிப்பது. திமுகவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த விஷயங்களை பேசாமல் அப்படியே அதை வந்து குழி தோண்டி புதைப்பது. இதற்கு அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா, திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி உருவாகுது, திமுகவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரையும் அடித்து காலி பண்ணுறது, துவம்சம் பண்ணுறது. இதுதான் வந்து இந்த ஈகோ சிஸ்டத்தோட மிக முக்கியமான வேலை. இப்போ நீங்கள் சினிமா துறையை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு அதிமுக ஆட்சியை எப்படியெல்லாம் இவங்க விமர்சிச்சாங்க, யாரெல்லாம் விமர்சிச்சாங்க, எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக வந்து பேசினாங்க. அதிமுகவாகட்டும் இல்லை பாஜக தலைவர்களாகட்டும் இவங்க எல்லாரையும் வந்து எப்படியெல்லாம் வந்து கேவலமாக சித்தரிச்சாங்க. எழுத்தாளர்கள் எவ்வளவு கட்டுரை எழுதியிருப்பாங்க, இந்த சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு பேசுகிறவங்கெல்லாம் எவ்வளவு வீராவேசமாக பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க யாருமே வந்து திமுகவுக்கு எதிராக அந்த மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. ஸோ இவங்க யாருமே வந்து நேரடியாக வந்து திமுகவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு தன்னை சொல்லிக்க மாட்டாங்களே தவிர இவங்க வேலை பார்க்குறது அத்தனையுமே திமுகவுக்காக மட்டும்தான். இவங்களுடைய குரல்களை வந்து நடுநிலையான குரல்கள் அப்படின்னு நிறைய மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஓ இவங்கெல்லாம் நல்ல நடுநிலையான குரல்கள் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ யாரும் மக்கள் நம்புறதில்லை. உதாரணத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா சூர்யா ஜோதிகா, சித்தார்த் இவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில் என்னவெல்லாம் பேசினாங்க, எப்படியெல்லாம் பேசினாங்க அப்படின்னு நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி அவங்களே வந்து அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற அதே மாதிரியான சம்பவங்கள் இன்றைக்கி திமுக ஆட்சியில் நடக்கிற போது இவங்க யாரையுமே காணும், எல்லார் வாயிலையும் பிளாஸ்டர் ஒட்டியிருக்கு. இதுதான் வந்து அந்த ஈகோ சிஸ்டம். ஸோ திமுகவுக்கு ஆதரவாக இருப்பது, திமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைப்பது, திமுகவுக்கு அதிகாரத்தை எப்படியாவது பெற்றுத் தருவது, அதே சமயம் திமுகவுக்கு எதிராக இருப்பவர்களை அடித்து காலி செய்வது, திமுகவுடைய எதிரியை தன்னுடைய எதிரியாக கருதி அவர்களுக்கு எதிராக பேசுவது, இதுதான் இவங்க பண்ணுவாங்க. அந்த ஈகோ சிஸ்டம் தான் இன்றைக்கி வந்து ஒரு annamalai வந்து சுற்றி வளைக்கிறாங்க. எப்படியாவது வந்து annamalaiயை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ரிமூவ் பண்ணுறதுக்கு பாஜகவிலிருந்தே சில குரல்கள் வந்து annamalaiக்கு எதிராக ஒலிக்கிற மாதிரி செய்கிறாங்க. அது எப்படி சார் பாஜகவில் இருக்கிறவங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆதரவாக இந்த திராவிட ஈகோ சிஸ்டத்துடைய குரலை எப்படி பேசுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியும் பேசுவாங்க. அந்த அரசியலும் தமிழகத்தில் நடந்திருக்கு. அதற்கு கொஞ்சம் சில வரலாறுகளை நீங்கள் உதாரணமாக எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கலைஞராகட்டும், இல்லை அதற்கு பிறகு வந்த ஜெயலலிதாவாகட்டும், இவங்க யாருக்குமே தன்னை மீறி ஒரு மூன்றாவது சக்தி வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அப்படி யார் வந்தாலும் அவங்கள உட்டச்செறிஞ்சிருவாங்க. இதில் வந்து கலைஞர் வித்தகர். கலைஞர் வந்து என்ன பண்ணுவார், எதிரியாக இருந்தாலும் தன்னுடைய அருகிலேயே வச்சுக்கணும் அப்படின்னு அவர் நினைப்பார். இந்த இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒழிக்கணும்னு கிளம்புனது தான் மதிமுக, தமாக, பாமக, தேமுதிக, விசிக. இவங்க எல்லாரும் கட்சி ஆரம்பித்ததுடைய நோக்கம் இவங்க ஆட்சிக்கு வரணுங்கிறது மட்டும் கிடையாது, இந்த திராவிட கட்சிகளை இங்கிருந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்னைக்கு இந்த கட்சிகள் எல்லாமே எங்கே இருக்குது? அந்த திராவிட கட்சிகள்கிட்ட தான் இருக்குது. இது எப்படி நடந்தது? அதுதான் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி அரசியல். இப்போ விசிகாவாகட்டும், இல்லை மதிமுகவாகட்டும், இல்லை தமாக, பாமக, இவங்க கட்சிக்குள்ளேயே வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான குரல்களை பேச வைப்பாங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவான நபர்களை அங்கேயே வந்து பிளான் பண்ணுவாங்க, விதைப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள கவனித்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்படி கொண்டு வந்த பிறகு என்ன ஆகும், இந்த பாமகவாகட்டும் இல்லை மதிமுகவாகட்டும், இவங்கெல்லாம் வந்து திமுகவை எதிர்த்து பேசுகிறாங்க, எதிர்த்து செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க கட்சிக்குள்ளேயே கலக குரல் வரும். பாமக உடஞ்சிருக்கு, மதிமுக உடஞ்சிருக்கு, விசிக இப்போ திருமாவளவன் திமுக கூட்டணி விட்டு போனார்னா விசிக உடையும். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். இஸ்லாமிய கட்சிகளை எடுத்துக்கோங்க. இந்திய முஸ்லீம் லீக் கட்சி வந்து மிகப்பெரிய பலத்தோட ஒற்றை கட்சியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு சில்லு சில்லாக ஒத் பிரிச்சுட்டாங்க. இரண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்தது தான். அவங்களால இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியில் நின்று தனியாக நின்று ஜெயிக்க முடியாது, அந்த மாதிரி வந்து உடைச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி அரசியல். காங்கிரஸ் கட்சியும் அப்படி தான் இருக்குது இன்னைக்கு.
காங்கிரஸ் கட்சியில் ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன பேசுகிறாரு? இது வந்து காமராஜர் ஆட்சி அப்படின்னு அவரே பேசுனதை நீங்கள் எல்லாம் கேட்டீங்க இல்லையா? இன்னைக்கு திமுகவை விமர்சித்து விசிக கட்சியுடைய ஆதவ் அர்ஜுனா பேசுகிற போது அதே விசிக கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியரசு, ஆளூர் ஷானவாசு, ரவிக்குமார் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அப்போது அங்கே சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த பக்கம் நிற்கிறது ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான். ஒருவேளை திருமாவளவன் வந்து ஆதவ் அர்ஜுனா பக்கம் போனார்னா இந்த பக்கம் நிற்கிற வன்னியரசு, ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் திமுக பக்கம் போயிடுவாங்க, கட்சி உடஞ்சி போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு திருமாவளவன் இன்னும் திமுகவோட ஒட்டிக்கிட்டு இருக்காரு. பாமகவிலிருந்து வேல்முருகன் பிரிஞ்சு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது உங்க எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி தான் இன்னைக்கு அந்த திராவிட கட்சிகளுடைய குரலாக பாஜகவிலையும் சில குரல்கள் ஒலிக்கிறது. அந்த குரல்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த annamalaiயை எப்படியாவது காலி பண்ணணும். இன்னைக்கு வெளியில் இருக்கிறவங்களும் அதை தானே சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச உடனே கனிமொழி அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க சொல்கிறாங்க, தமிழக பாஜக தலைவராக annamalai வந்து பதவி விலக வேண்டும், அவர் இந்த தோல்விக்கு அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும், அப்போ தான் வந்து பாஜக கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? annamalaiயுடைய இருப்பு இங்கே எந்த அளவுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால தான் annamalai அவர்கள் தலைவரானதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எப்பப்பெல்லாம் டெல்லி போகிறாரோ உடனே வந்து தலைவர் பதவியை பிடுங்க போகிறாங்க, அமித்ஷா கோபமாக இருக்கார், மோடி கோபமாக இருக்கார், டெல்லியில் விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. டெய் அவர் எப்போ டெல்லி போனாலும் இங்கே உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்டர்வியூ நடக்கும் சேனலில், annamalai மாற்றப்படுகிறாரா அப்படின்னு சொல்லி. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி வந்து இந்த பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்தல் நடக்கிற போது தொடர்ச்சியாக வந்து annamalai மாற்றப்பட போகிறார் அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? இவங்க தான் வந்து பாஜகவை எதிர்த்து பேசுறது, இவங்க தான் வந்து பாஜக இங்கே வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இவங்க எதுக்காக வந்து பாஜகவுடைய உட்கட்சி தேர்தலை பற்றி பேசணும்? எதற்காக வந்து annamalai வந்து எப்படியாவது மாற்றிடணும்னு வந்து ஒத்த காலில் நிற்கணும் அப்படின்னா, annamalaiயுடைய இருப்பு பாஜக கட்சியை வளர்க்கும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த திராவிட ஈகோ சிஸ்டத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் இன்னும் வந்து தெரியாமல் இருக்குது. கட்சியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தி அதிமுகவுடைய குரலாக எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி போயிடணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கட்சிக்குள்ளேயே இருந்துட்டு annamalaiக்கு எதிராக பேசுவது, annamalaiயை புறக்கணிப்பது, annamalaiக்கு வந்து கட்சிக்குள்ள ஆதரவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து மக்களுக்கு ஏற்படுத்துவது, இந்த மாதிரி வேலைகளை எல்லாத்தான் வந்து இன்றைக்கி கட்சிக்குள்ளே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு நான் சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதனால் அவங்களுக்கு என்ன லாபம்? நாளைக்கு வந்து ஒரு வேளை அதிமுக கூட்டணி வந்ததுன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த அதிமுகவுடைய குட் புக்கில் இருப்பாங்க.
இவங்க ஜெயிக்கிறதுக்காக வந்து அதிமுக வேலை செய்யும். அதிமுகவுக்கு எதிராக பேசினவங்க எத்தனை பேரையுமே வந்து அவங்களே வந்து தோக்கடிப்பாங்க. நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இதர பலன்கள் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கவுங்க தொகுதியை அவங்கவுங்க தக்க வச்சுக்குவாங்க. அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு லாபம். அப்போ இதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து தடையாக இருக்கிறது யார்? annamalai தான். அப்போ எப்படியாவது வந்து அவரை அகற்றிவிட வேண்டும். அதனால தான் வந்து அதிமுக என்ன பண்ணுறாங்க, annamalaiயை நீக்கிட்டால் வந்து நாங்கள் கூட்டணிக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னலை கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அதை வந்து டெல்லி தலைமை வந்து நம்புமா நம்பாதான்னு தெரியல. ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு ஆசைப்பட்டு annamalai தலைவர் பதவியிலேருந்து கழட்டி விட்டாங்க அப்படின்னாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குற போது திருநெல்வேலி பீமபுஷ்டி அல்வாவை தூக்கி பாஜகவோட டெல்லி தலைமை வாயில வைப்பார் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் நடக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து வில்லன், வில்லாதி வில்லன். வழக்கம் போல் பாஜகவை தனிமைப்படுத்தி சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. அந்த மூன்றாவது சக்தி அப்படிங்கிற வளர்ச்சியே காணாமல் போயிடும். அதுதான் நடக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்ட annamalai கூட்டணியே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி தனியாக நிற்கணும்னு சொல்லிட்டு இருக்கார். annamalai இங்கே ஒரு மாற்று அரசியலை முன்னெடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு அவர் தனியாக நின்னார்னா மட்டும்தான் வந்து அவருடைய அரசியல் எடுபடும். இப்போ இந்த மாற்று அரசியலுக்கு உதாரணம் தான் இன்றைக்கி இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தில் வந்து தமிழக பாஜகவுக்கும் சரி, மாநில தலைவர் annamalaiக்கும் சரி ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து அதுக்கு கிரெடிட் எடுத்து ஸ்டாலின் வந்து என்ன வேணால் பேசிட்டு போகலாம். ஆனால் மக்கள் மனசுக்கு தெரியும், மக்களுக்கு உண்மை புரியும், அது போதும். இந்த பெரியார் சர்ச்சையிலையும் பார்த்தீங்கன்னா அவர் முதல் நாளே பட்டும் படாமலும் பேசிட்டு போயிட்டார். அந்த கதையெல்லாம் காலம் கடந்து வந்துட்டோங்க, இதுக்கு மேலே வந்து பெரியார் பேசினதையெல்லாம் பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கடந்து போயிட்டார். என்னன்னா இந்த சூழ்ச்சிக்குள்ளே அவங்க மாட்டிக்கல. இது இப்போ சீமானும் திமுகவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க பெரியாரை வச்சு. இதில் வந்து annamalaiயும் இறங்கினாருன்னா அவரையும் இழுத்து விட்டு இவங்க சொல்கிறதுக்கெல்லாம் இவர் பதில் சொல்லி, இவர் சொல்கிறதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லி இப்படியே போயிட்டே இருக்குமே தவிர இதனால் மக்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஸோ இது எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைவராக, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைவராக இன்னைக்கு annamalai இருக்கார். இந்த அளவுக்கு தெளிவாக ஒரு தலைவர் இருந்தால் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? அப்போது நான் இவங்க தான் வந்து ஒரு டம்மி பீஸுகளை எல்லாம் வச்சு இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அறிவார்ந்த, நேர்மையான, படித்த, திறமையான ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அவர் எப்படியாவது காலி பண்ணணும்னு தானே இவங்கெல்லாம் நினைப்பாங்க. அதற்கான முயற்சிகள் தான் இன்னைக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு annamalai வெறும் திமுகவை எதிர்த்து மட்டும் அரசியல் செய்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த திராவிட ஈகோ சிஸ்டம், திமுக, அதிமுக, திமுக இருக்க கூட்டணி கட்சிகள், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சினிமா நடிகர்கள், மீடியா, எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள், டாக்டர், வக்கீல், தொழிலதிபர், இவங்க எல்லாரையும் எதிர்த்து தான் இன்றைக்கி வந்து இங்கே அரசியல் செஞ்சிட்ருக்காரு annamalai. அதனால தான் சொல்கிறேன், இவங்க எல்லாரும் சேர்ந்து annamalaiயை சுற்றி வளைக்கிறார்கள் அப்படின்னு.
இங்கே வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இன்றைக்கி annamalaiக்கு வேணும். ஒன்று, டெல்லி தலைமையுடைய நிபந்தனையற்ற ஆதரவு. தம்பி நீ அடிச்சு ஆடு, நாங்கள் கூட இருக்கோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லணும். இரண்டாவது, மக்களுடைய ஆதரவு. மக்கள் வந்து உடனே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் ஆனால் annamalai அப்படிங்கிற அந்த நபர் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குது. அது ஒரு நாள் ஓட்டாக மாறும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். annamalai காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தயாராக இருக்கார். டெல்லி தலைமை தயாராக இருக்கா தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.